நான் நிம்மதியாக வாழணும், இல்லை சந்தோஷமாக வாழணும், இல்லை ஆரோக்கியமாக வாழணும், இந்த ஆசை உங்களுக்கு இருக்கா இல்லையா?
கண்டிப்பா இருக்கு.
அப்படி இருக்குதுன்னா நீங்கள் சித்தர் முறையை பின்பற்றி தான் ஆகணும். அப்போ சித்தர் முறையை ஒரு மனுஷன் பின்பற்றுறது அவசியமா? சித்தர் முறையை பின்பற்றினா நன்மையா?
இப்போ நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறி வாழறது தான் சார் கரெக்ட்.
அப்போ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆஸ்பத்திரி போகிறதும், நோயோட ஒத்து போகிறதும், பிரச்சனைகளோட வாழ்கிறதையும் நீங்கள் சகிச்சுத்தானே ஆகணும்.
ம்.
கிரகங்கள் இத்தனை இருக்குது, அதில் இத்தனை கிரகங்கள் மனுஷனோடையும் பூமியோடையும் தொடர்பில் இருக்குதுங்கிறது ஆதியில் யார் சொன்னா?
ம். தமிழர்கள் தான்.
தமிழர்கள்லையும் குறிப்பாக சித்தர்கள், தமிழ் சித்தர்கள்.
ம்.
ஏன் நீங்கள் சித்தரியலை ஃபாலோ பண்ணியிருந்தா இது மாதிரி உலகமே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாமே, ஏன் நீங்கள் ஃபாலோ பண்ணலை?
இல்ல சார், நானுமே திருப்பி கேட்கணும், உண்மையாவே அதுக்கு என்ன காரணம் சார்?
இப்போ சித்தர்களில் அகத்தியர் தமிழை கண்டுபிடிச்சாரு, பெரிய பெரிய ரண சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய அறுவை சிகிச்சை கண்டுபிடிச்சாங்க, ஃபாதர் ஆஃப் கெமிஸ்ட்ரின்னு போகருக்கு ஒரு பேர் இருக்கு. இத்தனையும் தாண்டி ஏன் இவங்களோட கண்டுபிடிப்புகளை யாரும் முன்னிலைப்படுத்தலை, இவங்களோட கண்டுபிடிப்புகளை ஏன் யாரும் அங்கீகரிக்கலைன்னு ஒரே ஒரு நிமிஷம் அமைதியாக யோசிச்சு பாருங்க. இதுக்கு பின்னால் இருக்கிற சதி எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிடும்.
இப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில பண்ணணும் சார்?
எல்லா இடத்திலும் இறைவனை பார்க்கறது, எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துறது. ஒரு மனுஷனோட தனி அடையாளம் என்னன்னு தேடுனீங்கன்னா போதும்.
தனி அடையாளம்னா என்ன மாதிரி சொல்றீங்க சார்?
தமிழ் கலாச்சாரம் அதை தான் இப்போ அடுத்து சொல்ல வரேன்.
ஆ. நீங்க வந்து சித்தர் வாழ்க்கை முறையை பத்தி இவ்வளவு விஷயங்கள் தொடர்ந்து எங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னும் பொழுது உங்களுடைய குரு யாரு?
எனக்கு குரு என் பெருமான் போகர் பெருமான் மட்டும்தான்.
இப்போ போகர் அவர்கள் தான் உங்களுக்கு வந்து வழிகாட்டுறாரு அப்படின்னா அவர் வந்து உங்களை நேரா வந்து கூட்டிட்டு போய் வழிகாட்டுவாரா?
கிடையாதுன்னு சொன்னதே நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா பெருமான் வந்து இதுபோல ஸ்தூல உடம்பாக வந்து எனக்கு திராட்சை பழம் கொடுத்த சம்பவம் நடந்தது.
வந்திருக்கிறாரு, உங்களை பார்த்திருக்கிறாரு, உங்ககிட்ட பேசியிருக்கிறாரு அப்படின்னும் பொழுது இந்த சம்பவங்கள் எல்லாம் எந்த குறிப்பிட்ட வருடத்துல நடந்தது?
இப்போ நான் சொல்கிறேன், நேற்று நைட்டு கூட நடந்துச்சு.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பழனி போகர் சித்தாந்த சபையை நிறுவிய முனைவர் bogar Vaseegaran அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட பேசுறதுக்கு ஏராளமான விஷயங்கள் இருக்கு, வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களுடைய வீடியோஸ் வந்து நாங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுல நீங்க வந்து நிறைய சித்தர் முறையை வந்து நம்ம பின்பற்றி வாழணும் அப்படிங்கிற விஷயத்த தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க இல்லையா?
ம்
ஸோ எதனால நம்ம சித்தர் வாழ்க்கையை வந்து பின்பற்றணும் சார்?
இப்போ நீங்கள் நில் நான் நிம்மதியாக வாழணும், இல்லை சந்தோஷமாக வாழணும், இல்லை ஆரோக்கியமாக வாழணும், இந்த ஆசை உங்களுக்கு இருக்கா இல்லையா?
கண்டிப்பா இருக்கு.
அப்படி இருக்குதுன்னா நீங்கள் சித்தர் முறையை பின்பற்றி தான் ஆகணும்.
ஓகே.
இப்போது சித்தர் முறைன்னா எப்படி? காவி கட்டி, இல்லை ருத்ராட்சம் போட்டு வீட்டையெல்லாம் ஒதுக்கி, இல்லை வீட்டை விட்டு ஒதுங்கி நம்ம சாமியார் வாழ்க்கை மாதிரி வாழ்கிறதா அப்படிங்கிற கேள்வி வரும்.
ம். ஒரு சன்னியாச வாழ்க்கையா வாழறது.
அடுத்தது சித்தர் வாழ்க்கை, சித்தரியல் அப்படிங்கிறது என்னங்கிறத ஃபஸ்ட்டு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அது ஒரு இயல்பான வாழ்க்கை.
ம்.
அது ஒரு அற்புதமான வாழ்வியல் முறை, இயல்பான வாழ்க்கை. அதென்ன இயல்பான வாழ்க்கை? பசிக்கும்போது நல்லா சாப்பிட்றது, உடம்புக்கு தேவையான அளவு உழைப்பை கொடுக்கறது, தேவையான பொழுது ஓய்வை கொடுக்கறது, ஆரோக்கியமான காற்று, ஆரோக்கியமான தண்ணி, ஆரோக்கியமான பழக்கங்கள், இதுதான் சித்தரியல்.
ம். ம்.
இது நம்மக்கிட்ட இருக்கா இல்லையா?
ஓகே.
இல்லை அப்படின்னா பின்பற்றணும், இருக்கு அப்படின்னா அதை டெவலப் பண்ணணும். இதுதான் சித்தர் முறை. அப்போ சித்தர் முறையை ஒரு மனுஷன் பின்பற்றுறது அவசியமா?
ம்.
சித்தர் முறையை பின்பற்றினா நன்மையா? இப்போ நீங்கள் தான் முடிவு பண்ணி.
சார், இப்போ வந்துட்டு மக்கள் வாழ்க்கை வந்து மருவ மருவ எல்லாருமே வந்துட்டு சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி நம்மள அடாப்ட் பண்ணி வாழ தொடங்கிட்டாங்க. இப்போ முன்னாடி வந்து நம்ம எல்லாருமே வந்து நடந்து போயிட்டு இருந்தோம், மாட்டு வண்டியில போயிட்டு இருந்தோம். இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியா போறதுக்கு நம்மளே வந்துட்டு காரு, வெஹிக்கிள் தான் யூஸ் பண்றோம் அப்படின்னும் பொழுது, அ இப்போ நம்ம சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாறி வாழறது தானே சார் கரெக்ட்.
ரொம்ப நல்ல விஷயந்தான். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறி வாழ்கிறது உங்களுக்கு பொருந்துது அப்படின்னா, அப்போ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆஸ்பத்திரி போகிறதும், நோயோட ஒத்து போகிறதும், பிரச்சனைகளோடு வாழ்கிறதையும் நீங்கள் சகிச்சுத்தானே ஆகணும்.
ம். ம்.
இப்போது எந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்குதோ அந்த அளவுக்கு பிரச்சனைகளும் அதிகமாக இருக்குது, நோய்களும் அதிகமாக இருக்குது.
ம்.
இப்போ டெக்னாலஜி நீங்கள் தவிர்க்க முடியாது அப்படின்னா பிரச்சனைகளையும் நோய்களையும் நீங்கள் தவிர்க்க முடியாது தானே. இது ரெண்டும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் மாதிரி.
ம்.
இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்கன்னா அப்போ நோயையும் பிரச்சனைகளையும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். சமாளிக்க சமாளிக்கிறதுக்கான பிரச்சனை எங்கே இருக்குன்னு தேடி தேடி நீங்கள் ஓடியே உங்கள் வாழ்க்கையை முடிச்சு தான் ஆகணும். இப்போ பதில் உங்ககிட்ட தான் இருக்குது.
சார், நீங்க சொல்றது எனக்கு வந்து ஓரளவு புரியுது. ஆனாலும் இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப நம்மளுக்கு பிரச்சனைகள் வர வர அதுக்கான தீர்வுகளையும் தொடர்ந்து கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க இல்லைங்களா? இப்போ ஒரு பத்து, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு கேன்சருக்கு, எய்ட்ஸுக்குலாம் ட்ரீட்மெண்ட் இருந்துச்சா, மருந்து இருந்துச்சா அப்படின்னு கேட்டா தெரியல. ஆனா இப்போ வந்து அதுக்கான மருந்துகள் கண்டுபிடிச்சிட்டே வந்துட்டு இருக்காங்க. கொரோனா வரும்பொழுது அதுக்கான தீர்வு இவ்வளோ சிம்பிளா முடியுமான்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அதுக்கும் தீர்வுகள் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னும் பொழுது, அதுக்கும் விடைகள் கண்டுபிடிச்சிட்டே தானே சார் இருப்பாங்க.
நல்ல கேள்வி. நான் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன்.
ம்.
ரெண்டு பார்ட்டி, இந்த பக்கம் எதிரிகள், இந்த பக்கம் போர் வீரர்கள்.
ம். ம்.
எதிரிகள் நூறு பேர் இருக்காங்க, போர் வீரர்கள் பத்து பேர் இருக்காங்க. இப்போ யாருக்கு பலம் அதிகம்? எதிரிகளுக்கு. ஏன்னா நூறு பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
போர் வீரர்கள் பத்து பேர் முடிஞ்ச அளவுக்கு போராடுறாங்களா அவங்க ஜெயிக்கிறதுக்கு. இந்த பக்கம் போர் வீரர்கள் இப்போ என்ன ஆயிட்டாங்க, ஐம்பது பேர் ஆயிட்டாங்க. இப்போ ஓரளவுக்கு அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்து கிடச்சிருச்சு.
ம். ம்.
இந்த பக்கம் போர் வீரர்கள் நூறு பேர் ஆயிட்டாங்க.
ம்.
இப்போ ஈக்குவல் ஸ்ட்ரென்த் ஆயிருச்சு. இந்த பக்கம் போர் வீரர்கள் திடீர்னு ஐநூறு பேர் ஆயிட்டாங்க, ஆயிரம் பேர் ஆயிட்டாங்க. இந்த எதிரிகள் இருப்பாங்களா இல்லை அழிஞ்சிருவாங்களா?
சார், அதே மாதிரி இப்போ இந்த சைடு க கம்மியா இருக்காங்க அப்படின்னா, பலமானது இந்த சைடு அதிகமா இருக்கும்பொழுது கண்டிப்பா இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது.
ஜெயிப்பாங்களா?
ஆ.
நோய் நிறைய சொல்லியிருக்காங்க, நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வகையான வியாதிகள், அதுக்கான மருத்துவ முறைகள் சொன்னாங்க.
ம்.
அப்போ வைத்தியர்கள் கம்மியாக இருந்தாங்க. இன்னைக்கு தெருவுக்கு நூறு வைத்தியர்கள், தெருவுக்கு நூறு டாக்டர்கள் பெருகுனதுக்கப்புறம் ஏன் நோய் இவ்வளவு பெருகியிருக்கணும்? ஏன் நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ஆளுக்கு ஒரு நோயை கூட க்ளோஸ் பண்ணி எல்லாத்தையும் நீங்கள் காப்பாற்றிருக்கலாமே.
மக்கள் தொகை வந்து அதிகமாகிட்டே வர வர நோய்களும் அதிகமாயிட்டே வருது அப்படிங்கிற மாரி.
நான் கேட்குறது நோய் அதிகமாகுதுன்னே வச்சுக்குவோம், நோய்க்கான விழிப்புணர்வு ஏன் வருது?
ம். ம்.
இதை வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? உடம்போட வலிமை என்ன?
இந்த உடம்பு அந்த நோயை எப்படி சரி பண்ணும், இந்த உடம்புக்கு நாம் என்ன சொல்லி கொடுத்தா நாம் இப்படி ஆரோக்கியமாக இருக்க முடியும், இதையே யாரும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கல. அப்போ விஷயம் அதல்ல. நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னா, சயின்ஸ் நிறையா வளர்ந்துருச்சு, டெக்னாலஜி நிறையா வளர்ந்துருச்சு, நிறையா வந்து ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நிறையா வந்துருச்சு, அதனால் எதையும் ஃபேஸ் பண்ணுறது ஈஸின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற இந்த உலகத்தில் தான் யாருக்கிட்டையும் ஒழுக்கம் இல்லை, யாருக்கிட்டையும் அமைதி இல்லை, யாருக்கிட்டையும் நிம்மதி இல்லை, யாருக்கிட்டையும் நோயை பார்த்து நான் பயப்படாமல் இருக்கிறேன் அப்படிங்கிற குணம் யாருக்கிட்டையுமே இல்லை.
ம். ம்.
இப்போ எங்கே தப்பு நடக்குதுன்னு மக்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருமே. அப்போ நான் பழைய மாதிரி டெக்னாலஜியே இல்லாமல் மாட்டு வண்டி ஓட்டியே, டெக்னாலஜியே இல்லாமல் வயலில் இறங்கி வேலை பார்த்தே, டெக்னாலஜியே தெரியாத ஒரு பாமரனாகவே இருந்திருக்கலாங்கிற உணர்வு எனக்கு வர்றதுல என்ன தப்பு இருக்குது?
அ இப்போ நம்ம அப்படியே இருக்கோம்னு வச்சுக்கோங்க சார். இப்போ நம்மளுடைய காம்படிட்டிவ் கண்ட்ரீஸ்லாம் வந்து அவங்க வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே போகும்பொழுது, இப்போ அமெரிக்கா வந்துட்டு நம்மள அடிமைப்படுத்துனாங்க அப்படின்னா, நம்ம கிட்ட அப்போ அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இல்ல. நம்ம அப்போ வந்து விவசாயம் பார்த்துட்டு இருந்தோம். எப்படியும் நம்ம கிட்ட நல்ல நிலம் இருந்துச்சுங்க போய் தான் நம்மள வந்துட்டு அடிமைப்படுத்துனாங்கங்கிறது ஒரு அ மறுக்க முடியாத உண்மை அப்படின்னாலும், நம்மளுக்கு அவங்கள எதிர்க்கிற அளவுக்கு அப்போதைக்கு நம்ம மென்டலி ஸ்டேபிளா இல்லங்கிறதுனால தானே சார் அடிமைப்படுத்துனாங்க.
ரொம்ப நல்ல விஷயம். இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகாயத்தில் பிரபஞ்சத்தில் கிரகங்கள் இத்தனை இருக்குது, அதில் இத்தனை கிரகங்கள் மனுஷனோடையும் பூமியோடையும் தொடர்பில் இருக்குதுங்கிறது ஆதியில் யார் சொன்னா?
ம். தமிழர்கள் தான்.
தமிழர்கள்லையும் குறிப்பாக சித்தர்கள், தமிழ் சித்தர்கள்.
ம்.
அவங்களுக்கெல்லாம் இந்த டெக்னாலஜிலாம் இல்லாதப்ப அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான அந்த சக்தி, அந்த ஆற்றல், அந்த அறிவு எங்கேருந்து வந்துச்சு?
ம்.
இன்றைக்கி நீங்கள் வந்து உங்களை சுற்றிலும் அத்தனை டெக்னாலஜி மெஷினரிஸ்லாம் இருந்து இந்த மாதிரி கிரகம் இருக்குது, இவ்வளவு தூரத்தில் இருக்குது, அதோட பலன் இது எல்லாம் சொல்லிடுறீங்க.
ம்.
ஆனால் அப்போது எந்த டெக்னாலஜியுமே எல்லாம் இவ்வளவு சாதனைகள் பண்ணியிருந்தா, நான் என்னுடைய சின்ன கேள்வி, குழந்தைத்தனமான ஒரு கேள்வி, ஏன் நீங்கள் சித்தரியலை ஃபாலோ பண்ணியிருந்தா இது மாதிரி உலகமே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாமே, ஏன் நீங்கள் ஃபாலோ பண்ணலை?
இல்ல சார். நானுமே திருப்பி கேட்கிறேன். எதனால வந்து உண்மையாவே அப்ப அவ்ளோ விஷயங்கள் கண்டுபிடிச்ச ஒருத்தவங்க, அதுக்கப்புறம் அவ்ளோ விஷயங்கள் கண்டுபிடிக்கல அப்படின்னா, உண்மையாவே அதுக்கு என்ன காரணம் சார்?
அவங்க கண்டுபிடிக்கலைங்கிறது நீங்களா நினச்சிட்டு இருக்கீங்க.
ம்.
அவங்க கண்டுபிடிச்சதோட எச்சம் தான் இன்னைக்கு எல்லா கண்டுபிடிப்புகளுமே.
ம்.
அவங்க எதை கண்டுபிடிக்காம விட்டாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த உலகத்தில் சித்தர்கள் அளவுக்கு பிரபஞ்சத்தை ஆய்வு செய்த ஒரு விஞ்ஞானியும் இந்த உலகத்திலே கிடையாது.
ம்.
இங்கே திட்டமிட்டு நல்லா கவனிச்சு பாருங்க, எல்லா விதமான அறிவியல் உண்மைகளும் உடல் சார்ந்த உண்மைகளும் கண்டுபிடிச்சவங்க தமிழர்கள், தமிழில் வாழ்ந்த சித்தர்கள்.
ம்.
ஆனால் எல்லா விதமான கண்டுபிடிப்புகளுக்கும் மூல காரணம் வெளிநாட்டினரோட பேர் மட்டும்தான் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்குதும். யாராவது யோசிச்சிருப்பீங்களா? இப்போ சித்தர்களில் அகத்தியர் தமிழை கண்டுபிடிச்சாரு, பெரிய பெரிய ரண சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய அறுவை சிகிச்சை கண்டுபிடிச்சாங்க, ஃபாதர் ஆஃப் கெமிஸ்ட்ரின்னு போகருக்கு ஒரு பேர் இருக்குது. இத்தனையும் தாண்டி அவங்க மட்டும் முன்னிலைப்படுத்தும் பொழுது இவங்களோட கண்டுபிடிப்புகளை எங்கே போச்சு, ஏன் இவங்களோட கண்டுபிடிப்புகளை யாரும் முன்னிலைப்படுத்தலை, இவங்களோட கண்டுபிடிப்புகளை ஏன் யாரும் அங்கீகரிக்கலைன்னு ஒரே ஒரு நிமிஷம் அமைதியாக யோசிச்சு பாருங்க. இதுக்கு பின்னால் இருக்கிற சதி எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ம்.
இங்கே முழு திறமை யாருக்குமே தேவையில்லை.
முழு திறமை இருக்கிற மாதிரி நடிக்கிறவங்க மட்டும்தான் இங்கே எல்லாருக்கும் தேவை. அதனால முழு திறமைக்கான அங்கீகாரத்தை நம்ம எப்பயுமே கொடுக்க மாட்டோம். நல்லா கவனிச்சு பாருங்களேன், சித்தர்கள் அப்படின்னா எளிமைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு எளிமையை பிடிக்காது.
ம்.
ஒரு சித்தர்னா ஒரு தனித்துவமாக இப்படித்தான் இருக்குன்னு நம்ம ஒரு அடையாளம் வச்சுருப்போம். அந்த அடையாளத்தை தான் நம்புவோமே ஒழிய சித்தர்களோட எளிமையை நம்ம எப்பயுமே விரும்பவும் மாட்டோம், ரசிக்கவும் மாட்டோம். அதே மாதிரி தான் உண்மையை நமக்கு எப்பயுமே பிடிக்காது, ஆனால் பொய்யை நமக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அப்போ எப்பயுமே இந்த உண்மை என்ன பண்ணுன்னா பளிச்சுன்னு இருக்கும். இப்படின்னா இப்படித்தான், நீ இப்படித்தான் இருக்கணும், நீ ஏன் என்னை தேடுற அப்படின்ட்டு இருக்கும். ஆனால் அந்த பொய் என்ன பண்ணுன்னா, எனக்கு கீழே நிறைய ஃபாலோயர்ஸ் இருக்கணும், எனக்கு ரெகுலராக இவங்க ஒரு கஸ்டமராக இருக்கணும், எனக்கு இவங்க ஃபாலோயர்ஸ் இருந்தால் தான் என்னை இவங்களை வச்சு நான் பணம் பண்ண முடியுங்கிற சிந்தனை அவங்களுக்கு இருக்கும். ரெண்டையும் நீங்களே கம்பேர் பண்ணிக்கோங்க. இதில் எது உண்மை, நான் சொல்ல வரதோட அர்த்தம் என்னன்னு உங்களுக்கே புரிஞ்சு.
இப்போ இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம சித்தர் வாழ்க்கை முறையை பயன்பட்டுனா பின்பற்றுனா நம்ம வந்து ரொம்ப நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ அந்த வாழ்க்கையை எப்படி ப பின்பற்றணும், ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில பண்ணணும் சார்?
சித்தர் வாழ்க்கைக்குன்னு தனித்துவமெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
ம்.
நீ நீயாக இரு, உன் இயல்பிலிருந்து மாறாதே.
ம்.
அப்போ உங்களுக்கு கேட்கும், உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், எனக்கு கோபப்படுறது தான் குணம், நான் அந்த இயல்பிலே இருந்துக்கட்டுமா? எனக்கு பேராசைப்படுறது தான் குணம், ஆனால் அந்த இயல்பிலே இருந்துக்கட்டுமான்னு ஒரு கேள்வி வரும். நீ நீயாக இரு, உன் இயல்பிலிருந்து மாறாதே. இதுதான் சித்தருடைய தத்துவம். அப்படின்னா மனிதனுக்குன்னு ஒரு பேசிக் குவாலிட்டி இருக்குது. எல்லா இடத்திலும் இறைவனை பார்க்கறது, எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துறது. இந்த ஒரு குணம் நமக்குள்ளார பேசிக்காக வளர்ந்துச்சு அப்படின்னா இந்த உலகமே சித்தர் உலகம் மாதிரி தெரியும். நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையே சித்தர் வாழ்க்கை மாதிரி இருக்கும். உங்கள் மனசு மட்டும் இல்லை, வாழ்க்கையை ரசிக்கும்படியாக ஆரோக்கியமான முறையில் இருக்கும். அப்போ அடிப்படை தத்துவம் ஒன்று தான்.
ஓகே.
நீங்கள் இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு யாரையும் ஃபாலோ பண்ண வேணாம். ஒரு மனுஷனோட தனி அடையாளம் என்னன்னு தேடுனீங்கன்னா போதும்.
ம்.
அதுவும் தமிழ் கலாச்சாரம், அதை தான் இப்போ அடுத்து சொல்ல வர்றேன்.
தனி அடையாளம்னா என்ன மாதிரி சொல்றீங்க சார்? ஆ. ம்.
அதுவும் தமிழ் கலாச்சாரத்தோட தனி அடையாளம் என்னன்னு தே தேடுங்க. வந்தாரை வாழ வைக்கிறது, அனைவரையும் அன்பொழுக உபசரிப்பது, எல்லார்கிட்டையும் அன்பாக பேசுறது, எல்லார்கிட்டையும் அன்பை செலுத்துறது, தான் மட்டுமல்ல தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அனைவரையும் சந்தோஷப்படுத்தி பார்க்கறது, எல்லாருக்கும் நன்மை செய்யணும்னு நினைக்கிறது, எல்லாரையும் வாழ்த்துறது, எல்லாருடைய திறமைகளையும் அங்கீகரிப்பது, இதெல்லாம் நம்ம கலாச்சாரத்தினுடைய அடையாளம். இப்போ நம்மக்கிட்ட அது இருக்குதா? சரி, இல்லை, என்ன பண்ணலாம்? அதுக்கு ஏதாவது பயிற்சி இருக்கா? பயிற்சியெல்லாம் தேவையில்லை. பார்க்குற ஒவ்வொருத்தரையும் கொண்டாட துவங்குனீங்கன்னா அப்படின்னா இதுதான் சித்தர் வாழ்க்கை, இதுதான் நம்ம தமிழருடைய அடையாளம், இதுதான் நம்ம கலாச்சாரத்தினுடைய அடையாளமும் கூட.
நீங்க வந்து சித்தர் வாழ்க்கை முறையை பத்தி இவ்வளோ விஷயங்கள் தொடர்ந்து எங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னும் பொழுது உங்களுடைய குரு யாரு? உங்களுக்கு எதனால அவர் குருவா மாறினாரு? அதுக்கப்புறம் எல்லாருமே பிறக்கும் போதுல இருந்து ஒரு முறையை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி பிறக்கிறது இல்லை.
ம்
வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும்பொழுது நம்ம அதை நோக்கி போறோம் அப்படின்னும் பொழுது என்ன சம்பவத்தினால நீங்க அப்படி மாறுனீங்கிற விஷயங்கள்லாம் சொல்லுங்க சார்.
அதாவது எனக்கு குரு என் பெருமான் போகர் பெருமான் மட்டும்தான். அங்கேருந்து தான் என்னுடைய தேடலும் தொடங்கிச்சு. போகர் அப்படின்னு அவரை குருவாக ஏற்றுக்கிட்ட உடனே எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு.
இவரை ஏன் குருவா ஏற்றுக்கணும்? இவர் எங்கிருந்து இந்த வித்தையை படிச்சிருப்பாரு?
ம்.
இவரோட குரு காலாங்கிநாதர் அப்படின்னா அவர் யாருக்கிட்ட இருந்து படிச்சிருப்பாரு? அவருக்கு ஒரு குரு இருந்திருப்பார், அவர் எக்ஸ் அப்படின்னா அந்த எக்ஸ் யாருக்கிட்ட இருந்து இந்த வித்தையை கற்றுக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு எனக்கு கேள்விகள் நீண்டு போகும் பொழுது, இவங்க எல்லாத்துக்குமே மூல குருவா யார் இருந்திருக்காங்கன்னா இந்த பிரபஞ்சம் தான் இருந்திருக்கு. பிரபஞ்சத்தினுடைய ஒவ்வொரு அசைவுகளும் இருந்திருக்கு. ஒவ்வொரு மனிதனிலும் ஒவ்வொரு சம்பவங்களிலும் ஒவ்வொரு வினாடியிலும் அவங்க குருவா அது கொடுத்த உபதேசத்தை பூரா கவனிச்சு தான் இவ்வளவு பெரிய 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 அதிசயமான ரகசியங்களை எல்லாம் உலகத்துக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ எனக்கு போகரை பிடிக்குது அப்படின்னா போகர் பின்பற்றி அந்த பாதையும் எனக்கு பிடிக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும்?
ம்.
மனிதனுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் நம்ம கவனிக்கணும். பிரபஞ்சத்தினுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் நாம் கவனிக்கணும். அதுதான் எனக்கு தத்துவத்தை சொல்லுது. இப்போ நான் அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறேன், அந்த பக்கம் கேமராமேன் வந்து எந்திரிக்கிறாரு, இந்த பக்கம் நீங்கள் இப்படி தலையாட்டுறீங்க, என்ன செய்கிறாரு? ஓ, அவருக்கு உட்கார்ற இடத்துல ஏதோ சம் இஷ்யூஸ் இருக்குது, அப்போ எந்திரிச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரணும்னு நினைக்கிறாரு. நீங்கள் உட்காந்துருக்கும்போது தலையாட்டுறீங்க, நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. ஓ, அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு இப்படி தலையாட்டுறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்கா இப்படின்னு பேசிக்காக அடிப்படையாக தேடி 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 தான் சித்தர்கள் இவ்வளோ பெரிய சாதனையை கண்டுபிடிச்சதுக்கு இந்த அடிப்படையிலேருந்து போனது தான் காரணம். அப்போ நாமும் இப்படி சுற்றி நடக்கிறது எல்லாத்தையும் கவனித்தோம் அப்படின்னா நமக்குள்ளாரே மிகப்பெரிய ஞானம் வளரும், நம்ம மிகப்பெரிய அளவில் போகலான்னு தேடும் பொழுது, அந்த மாதிரி பின்பற்றி போகும் பொழுது அந்த சித்தர்கள் என்ன பண்ணுறாங்க, நாம் பின்பற்றிய பாதையை பின்பற்றுறதுக்கு ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவனுக்கு நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு சொல்லி சப்போர்ட் பண்ணவும் வர்றாங்க.
ம்.
நேரடியாக போகர் தான் எனக்கு குருவா வேணும்னு கேட்கறதுக்கு முன்னால் நாம் பின்பற்றிய அதே பாதையை அவனும் தேடி போகிற ஒரு முயற்சி எடுக்கிறான். அப்போ அவனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலான்னு வர்றாங்க. அப்படித்தான் எனக்கும் போகருக்குமான தொடர்பு நீண்ட நெடுங்காலமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ஐயனுடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது என் லைஃப்பில் மறக்கவே முடியாத ஒரு சம்பவம்.
ம்.
அவருடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது சின்ன விஷயம் இல்லை, பெரிய விஷயங்கள் வரைக்கும் அவருடைய வழிகாட்டுதல் மட்டும்தான் என்னை பல இடங்களில் நெறிப்படுத்தி இருக்குன்னு சொல்லி சொல்லலாம்.
ம்.
அதுலேயும் குறிப்பாக உலகம் தொடாத பல ரகசியங்களை நாம் பேசுனதுக்கு கூட போகர் பெருமான் தான் மூல காரணம்.
ம்.
அதனால் நான் யாருக்கிட்டையுமே இது வரைக்கும் உபதேசம்னு சொல்லி வாங்கினதே இல்லை, என் குருவை தவிர.
இப்போ போகர் அவர்கள் தான் உங்களுக்கு வந்து வழிகாட்டுறாரு அப்படின்னா, அவர் வந்து உங்கள நேரா வந்து கூட்டிட்டு போய் வழிகாட்டுவாரா அப்படின்னு கேட்டா அது கிடையாது. நீங்க உணர்றதா அப்படின்னும் பொழுது, நீங்க எப்படி உணர்றீங்க? உங்களுக்கு வந்து எப்படி அவர் தெரியிறாரு அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க சார்.
இப்போ நீங்கள் கிடையாதுன்னு சொன்னதே நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா பெருமான் வந்து இதுபோல் ஸ்தூல உடம்பாக வந்து எனக்கு திராட்சை பழம் கொடுத்த சம்பவம் நடந்திருக்குது, எனக்கு விபூதி கொடுத்த சம்பவம் நடந்திருக்குது, எனக்கு உபதேசங்கள் காதில் வேஷ்டி சட்டை போட்டு என் முன்னால் வந்து இப்படி கை கட்டி நின்று உபதேசம் கொடுத்த சம்பவம் நடந்திருக்குது.
ஓகே. ம்.
உங்களுக்கு அவரை பார்க்க முடியலை அப்படிங்கிறதுனால அவர் இருந்தார்னு பாஸ்டன்ஸில் கொண்டு போக முடியாது.
ம். ம்,
பார்த்த எனக்கு தெரியும் அவர் இருக்கிறாருங்கிற ப்ரெசன்டென்ஸில் தான் அவரை பேசணுங்கிறது. ஸோ இங்கே சித்தர்கள் வந்து எப்பயோ வாழ்ந்தவங்க இல்லை, இப்பொழுது வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க.
ஓகே. சார் இப்போ ஆ. இப்போ நீங்க சொன்னது வந்துட்டு வந்திருக்கிறாரு, உங்கள பார்த்திருக்கிறாரு, உங்ககிட்ட பேசியிருக்கிறாரு அப்படின்னும்பொழுது, இந்த சம்பவங்கள்லாம் எந்த குறிப்பிட்ட வருடத்துல நடந்தது? எப்போ நடந்ததுங்கிற சம்பவத்த சொல்ல முடியுமா?
இப்போ நான் சொல்கிறேன், நேற்று நைட்டு கூட நடந்துச்சு. எப்போ நடந்துச்சு, அது ரேராக நடந்த விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அது எப்போவுமே நடக்கும். நாம் எப்போ அந்த குவாலிட்டியான அந்த ஒரு நடவடிக்கைக்குள்ளே பழக்கத்துக்குள்ளே போகிறோமோ அப்பப்போலாம் அவங்கள பார்க்க முடியும். ஏன்னா அவங்க எங்கே இல்லை, எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, இருக்க முடியும் அவங்களால.
ம்.
அவர்களுக்கு ஒத்த குணம் நம்மக்கிட்ட எப்போ நம்மக்கிட்ட வெளிப்படுதோ அப்போ அவங்க உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அடுத்த வினாடி நம்ம முன்னாடி பிரசன்னமாவாங்க, நமக்கு வழிகாட்ட தயாராக இருப்பாங்க. அதை விடுத்து பாக்கி எந்த விஷயத்துலையும் நீங்கள் அவங்கள மயக்கவே முடியாது. அவங்களுக்கு பிடிச்ச குணம் பல நேரங்களில் சில நேரங்கள் வெளிப்படும் நம்மக்கிட்ட. அந்த சில நேரங்களை அவங்க பயன்படுத்திக்குவாங்க.
ஓகே.
பல நேரங்களில் அந்த குணம் நம்மக்கிட்ட வெளிப்படாமலே இருக்கும். அப்போ அவங்க பக்கத்தில் இருந்தாலும் சரி, தூரத்தில் இருந்தாலும் சரி, அவங்கள கடைசி வரைக்கும் நம்ம உணரவே முடியாது. இதுதான் சித்த ரகசியம்.
நம்ம தொடர்ந்து சித்தர்கள பத்தி நெறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னும் பொழுது, இருந்தாலும் நீங்க ஃபேமஸ் வந்து உங்களுடைய முத்திரைகளுக்காக அப்படின்னும் பொழுது, இப்போ இந்த வீடியோல எங்களுக்கு வந்து ஒரு முத்திரை சொல்ல முடியுமா சார்? இப்போ சுகர்னால தான் நெறைய பேர் வந்து என்ன பண்றதுன்னு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பிளஸ்ல இருக்கிறவங்கலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னும் பொழுது, சுகருக்கான ஒரு முத்திரை எங்களுக்காக இந்த வீடியோக்காக சார்.
சுகர்லாம் ஈஸியான ஒரு விஷயந்தாங்க. அது ஒரு ஒரு பாதிப்புன்னெல்லாம் சொல்ல முடியாது. எப்படி உங்களுக்கு தூக்கம் வரல, அது ஒரு மாதிரி டயர்டாக இருக்குன்னு சொல்கிறீங்களா, அதுக்குன்னு தூக்கம் வராதது வியாதின்னு சொல்ல முடியுமா? தூக்கம் வரல அப்படின்னா பாயை விரித்து கண்ணை மூடி படுத்து எனக்கு தூக்கம் வந்துருச்சுன்னு சொல்லிகிட்டே படுத்துக்க முடியாது. அதுக்குன்னு டாக்டரையா பார்க்க முடியும்? அது மாதிரி சர்க்கரை வியாதிங்கிறது ஒரு நோயெல்லாம் கிடையாது. ஆனாலும் அந்த சர்க்கரை வியாதிக்கு பின்னால் சொல்லக்கூடிய அறிவியல் எல்லாம் இப்போ பேசணும்னா ரொம்ப நேரம் ஆகும். அந்த அறிவியல் எல்லாம் நீங்கள் நெட்டில் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்குங்க.
<chuckles>
அந்த அறிவியலை சரி செய்யக்கூடிய ஒரு தந்திரத்தை வேணால் இப்போ என்னால் சொல்லிட முடியும். இப்போது சர்க்கரை பாதிப்பு, இப்போ நான் முத்திரை சொல்கிறேன், இது சரியா அப்படின்னு கேட்டால் முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இது சரியில்லை.
ம்.
ஏன்னா முத்திரையை நான் கண்டிப்பாக சொல்ல போகிறேன். இப்போ சர்க்கரை பாதிப்பு இருக்குது அப்படின்னா அவங்க இந்த முத்திரையை செஞ்சால் சரியாயிருமான்னு ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டையும் வரும். சரியாகும். ஆனால் சரியான டயக்னஸ் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுன்னு. அவங்களுக்கு வயசு என்ன, எத்தனை வருஷமாக இருக்குது, ஏற்கனவே எந்த மாதிரி மருத்துவ முறைகளை அவங்க பின்பற்றி போய்கிட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ வருஷமாக மருந்துகள் சாப்பிட்ருக்காங்க, அதில் ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கா இல்லையா, இது கூட வேறு ஏதாவது உங்களுக்கு உடம்புல பாதிப்பெல்லாம் இருக்கா இல்லையா, இதுக்கு தகுந்த மாதிரி தான் முத்திரைகளை எதை கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு ஜென்ரல் நாலேஜே நமக்கு வரும்.
ம்.
ஆனால் அதை தாண்டி இப்போ நாம் சொல்கிறது காமன், சாதாரணமான பாதிப்பு, கொஞ்சம் பெரிய அளவில் பாதிப்பை சந்திக்காத ஒரு நிலையில் இருக்கிறவங்களுக்கு உடனடியாக, ரொம்பலாம் தேவையில்லை, ஒரு நாள்லேருந்து மேக்சிமம் ஒரு ஃபைவ் டேஸுங்கிறதே ரொம்ப அதிகம்.
ம். ம்.
அதுலேருந்து அவங்க நல்ல நார்மல் கண்டிஷனுக்கே வந்துடலாம். நீங்கள் போய் பேப்பர் டெஸ்ட்டே எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டெஸ்ட் எடுங்க, ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து ஒரு டெஸ்ட் எடுத்து பாருங்கள், பேப்பர் ரெக்கார்டை நீங்கள் வைக்க முடியும். என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அபான முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அபான முத்திரையை வச்சுக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு வைக்க வேண்டியது.
ம்.
இந்த முத்திரைக்கு அப்புறம் பிராண முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிராண முத்திரையை ரெண்டாவதாக வைக்கணும். மூணாவது ஜலமுத்திரைன்னு சொல்லக்கூடிய இந்த ஜலமுத்திரையை மூணாவதாக வைக்கணும். நாலாவது சின்முத்திரைன்னு சொல்லக்கூடிய இந்த சின்முத்திரையை நாலாவதாக வைக்கணும். இந்த நாலு முத்திரைகளையும் செஞ்சாலே ஒரு ஒன்றுலேருந்து அஞ்சு நாளைக்குள்ள அந்த சுகரை வந்து நார்மலுக்கே கொண்டு வர முடியும். ஒருவேளை கொஞ்சம் அதிகப்படியான பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறவங்க, அந்த டயர்ட்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க அஞ்சாவதாக ஒரு மருந்தை சேர்த்துக்கலாம். அது என்னென்னா அக்னி முத்திரைன்னு சொல்லக்கூடிய சூரிய முத்திரையை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பலன் அதிகமாக இருக்கும். ஒரு முத்திரைக்கு பத்து நிமிடங்கள், அஞ்சு முத்திரைக்கு சேர்த்து ஐம்பது நிமிடங்கள். இல்லைங்க ஐம்பது நிமிஷம் என்னால் செலவு பண்ண முடியாதுன்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குது. நேராக மெடிக்கல் போனீங்க அப்படின்னா மருந்து கிடைக்கும், வாங்கினீங்கன்னா அஞ்சே செகண்ட் தான் வாயில் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். இல்லைங்க அந்த மாதிரி மருந்து சாப்பிட்டா எனக்கு உடலில் பாதிப்பு வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இயற்கையான முறையில் என் உடம்பை வந்து நல்ல ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஐம்பது நிமிஷத்தை செலவு பண்ணுங்கள். இது யாருக்காக? உங்களுக்காக. நூறு சதவீதத்துலேருந்து வெளியில் வந்துட முடியும்.
ஓகே சார், தொடர்ந்து எங்ககிட்ட நீங்க நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நன்றி.